இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்களை எல்லாம் பார்க்கும்போது மற்றவர்களுக்கு என்ன தோணும்னா, திமுகனா பிரம்மாண்டம், அதில் இளைஞரணினா பிரம்மாண்டம், இன்னும் சொன்னா உதயநிதினா அதை விட பிரம்மாண்டம். ஏன்னா பலருக்கும் பொதுக்கூட்டங்களை நடத்துறதே பெரிய சவாலாக இருக்கு. ஆனால் நமக்கு மாநாடுகள் என்பது வார வாரம் நடக்கக்கூடியதாக ஆயிடுச்சு. இப்போ இந்த மாநாடு மட்டுமல்ல, ஏற்கனவே நடந்திருக்கக்கூடிய மாநாடுகள் மட்டும் இல்லை, இந்த மாதம் மட்டும் இன்னும் 5 மாநாடுகள் நடக்கவிருக்கு. அதுக்கு தொடக்கமாக இந்த விருதுநகர் மாவட்டத்தில் இந்த சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தம்பி உதயநிதி அவர்களை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன், தலைமை கழகத்தின் சார்பில் நன்றி கூறுகிறேன். அதேபோல் இளைஞரணி நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை ஏன் விருதாக இந்த விருதுநகரில் வழங்குகிறேன். விருதுநகர்னு சொன்னால நமக்கு நினைவுக்கு வருவது கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். பெருந்தலைவர் காமராஜர்னு சொன்னால எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது மதிய உணவு திட்டம். அதுபோல இன்னைக்கு நம்ம திராவிட மாடல்னு சொன்னா எல்லாருக்கும் நினைவுக்கு வருவது காலை உணவு திட்டம். விருதுநகர்ல மாநாடு நடந்துச்சுன்னா அடுத்த வர தேர்தலில் நம்முடைய வெற்றி உறுதி. நினைச்சு பார்க்கிறேன், 2004 தென்மண்டல மாநாடு நடத்தினோம், 40க்கு 40 வெற்றி பெற்றோம். 2019 தேர்தல் பரப்புரையை இங்கிருந்து தொடங்கி 39 இடங்களை கைப்பற்றினோம். 2023 40 நமதேன்னு இங்கே சொல்லி தொடங்கி தான் 2024 40க்கு 40 வெற்றி பெற்றோம். இப்போ 2026 புதிய சாதனை படைக்க நீங்க தயாரா?
நம்முடைய டார்கெட் என்ன? வெல்வோம் 200. அதுக்காக உழைக்க நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா? கான்பிடண்டா இருக்கக்கூடிய உங்களை பார்க்கும்போது என்னுடைய நம்பிக்கையும் இன்னும் பல மடங்கு உற்சாகத்தை கூட்டுது. இந்த விருதுநகர் மாவட்டத்தில் கால் பதிச்சதுமே எனக்கு பழைய நினைவுகளெல்லாம் வந்துச்சு. தம்பி உதயநிதி பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார், இந்த மாவட்டத்தில் என்னுடைய காலடி தடம் பதியாத கிராமமே கிடையாது. அந்த அளவுக்கு இளைஞரணியை தொடங்கினப்போ அப்ப இந்த மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக இருந்த அண்ணன் தங்கபாண்டியன் கூட எல்லா கிராமங்களுக்கும் சென்று நான் கொடியேற்றி இருக்கிறேன். எப்போ விருதுநகருக்கு வந்தாலும் அந்த பாசத்தையும் நேசத்தையும் குறைவில்லாமல் கொடுக்கிறவங்க தான் இந்த விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள். இந்த விருதுநகர் மண்ணில் மருது சகோதரர்களைப் போல இணைஞ்சு பணியாற்றி கழக கோட்டையை கட்டி காக்கக்கூடிய KKSSR Ramachandran அவர்களுக்கும் தங்கம் தென்னரசு அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக்கிறேன். பாருங்க, ரெண்டு பேரும் ஏஞ்சி ஒரே நேரத்தில் வணக்கம் வைக்கிறாங்க பாருங்க. அதான் நம்ம KKSSR அவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாசக்காரர். யாரை பார்த்தாலும் அண்ணாச்சி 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 தான் கூப்பிடுவார், பாசமாக பழகுவார். இது வரைக்கும் தமிழ்நாட்டின் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இந்த 5 வருஷத்துல சுமார் 22 லட்சம் பேருக்கு பட்டாக்களை அவர் மூலமாக வழங்கியிருக்கிறோம். அப்படிப்பட்ட சாதனை துறையை வழியை நடத்தக்கூடிய அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதேபோல் இந்த மாநாட்டை மிக மிக எழுச்சியோடும் ஏற்றத்தோடும் ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் என்னுடைய அருமை சகோதரர் இனிய சகோதரர் தங்கம் தென்னரசு அவர்கள்.
எந்த துறையை கொடுத்தாலும் அந்த துறையில் தனி முத்திரையை பதிக்கக்கூடியவர் தான் அவர். பன்முக ஆற்றல் கொண்டவர் அவர், தமிழ் ஆர்வலர். இந்த மாநாட்டு மூலமாக புது முத்திரையை பதிச்சிருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய இளைஞரணியினர் இவங்க ரெண்டு பேரையும் பாருங்க. KKSSR senior, Thangam Thennarasu இளையவர். ஆனா ரெண்டு பேரும் ஒற்றுமையா ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் இணைந்து ஆக்கபூர்வமா செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்க எல்லாரும் இவங்களை பார்த்து நிறைய கத்துக்கணும். இவங்க உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள். இங்கே கூடியிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்களை நான் கேட்க விரும்புவது, உங்களை பார்க்க எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. காரணம், நான் பார்த்து பார்த்து வளர்த்த இளைஞரணியில் இப்போ உங்களை எல்லாம் பார்க்கிறப்போ அந்த மகிழ்ச்சி டபுள் ஆகுது, ட்ரிபிள் ஆகுது. நம்ம திராவிட இனத்தினுடைய மேன்மைக்காக, தமிழ் மொழியினுடைய உயர்வுக்காக, தனித்துவமான தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக உங்களையெல்லாம் கொள்கை பிடிப்போடும் கழக பற்றோடும் வளர்த்தெடுக்கிறார் நம்முடைய இளைஞரணியின் செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி அவர்கள். உதயநிதியோட செயல்பாடுகளை நான் தொடர்ந்து உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஏதோ பெயரளவுக்கு இளைஞர்களை அரசியல் இயக்கத்தில் சேர்த்தா போதும்னு உதயநிதி செயல்படலை. இளைஞரணி நிர்வாகிகளை ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக பூத் அளவில் தொடங்கி மாநில அளவு வரைக்கும் செலக்ட் பண்ணி ட்ரெயின் பண்ணி உங்களை நியூ ஏஜ் திராவிடியன் ஸ்டாக்காக உருவாக்குகிறார். நீங்கள் ஒவ்வொருத்தரும் தந்தை பெரியாருடைய கொள்கை வாரிசுகள், பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கை வாரிசுகள், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய கொள்கை வாரிசுகள். நீங்க தான் அடுத்து நம்ம கழகத்தை தமிழ்நாட்டையும் காப்பாற்ற போறீங்க. நான் வருகிற வழியில செல்போனில் மாநாட்டு நிகழ்ச்சிகளை எல்லாம் கவனித்துக் கொண்டு வந்தேன். சிவா பேசிக் கொண்டிருந்தார்.
அவர் பேச்சை கேட்டபோது அதை நான் சொல்ல வேண்டும், நானும் அதை வலியுறுத்த வேண்டும் என்று முடிவு செய்துதான் இந்த மேடைக்கு வந்தேன். உங்களையெல்லாம் இந்த மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்து நான் வெளியிட்ட வீடியோவில் மூன்று விஷயங்களை குறிப்பிட்டிருந்தேன். அதில் முதல் விஷயம், எதுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து இயங்கணும் என்பது. நம்முடைய அடிப்படை கொள்கைகள் என்ன? சமூக நீதி, சுயமரியாதை, மாநில சுயாட்சி, மொழி உணர்வு, இன உணர்வு. மொழி உணர்வையும் இன உணர்வையும் எடுத்துக்கிட்டா நம்முடைய தாய்மொழியான தமிழுக்கு பல்வேறு காலகட்டங்களில் ஆபத்து வந்தப்போ கடுமையாக போராடி தடுத்திருக்கிறோம். ஆனாலும் மும்மொழி கொள்கைங்கிற பெயரில் இந்தி மொழியை திணிக்கக்கூடிய ஆபத்து இன்னைக்கும் நம்ம தலைக்கு மேலே தொங்கக்கூடிய கத்தி இருக்கு, தொங்கிக்கிட்டு தான் இருக்கு. மொழியை அழிச்சா நம்முடைய அடையாளத்தை அழிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. அதை முறியடிக்க நீங்க வேணும். அடுத்து முக்கியமான கொள்கை சமூக நீதி. நீங்க எல்லாரும் நல்லா படிச்சா எங்கே பெரிய அளவில் முன்னுக்கு வந்து அதை தொடர்ந்து டிகிரி வாங்கியிருப்பீங்க. உங்க அப்பா அம்மாக்கள்ல பலர் படிச்சிருப்பாங்க. ஆனா உங்க தாத்தா பாட்டி அவங்களுடைய நிலைமை என்னவா இருந்துச்சுன்னு நினைச்சு பாருங்க. நமக்கெல்லாம் கல்வி எதுக்குன்னு ஒதுக்கி வச்சிருந்தாங்க. வேலைகள்ல நமக்கு இடம் கிடைக்காது, இருக்காது. அந்த அநீதியை இடஒதுக்கீட்டால உடைச்சு சமூக நீதியை நிலைநிறுத்தணும். ஆனா இப்போ நீட் போன்ற தேர்வுகளை கொண்டு வர்றது பழைய நிலைமையை உண்டாக்குறாங்க. இதை தடுக்க உண்மையான வலிமை உள்ள ஒரே இயக்கம் நம்முடைய இயக்கம்தான். அதுக்கு தான் நீங்க வேணும். அடுத்து நம்ம உயிர் கொள்கை மாநில சுயாட்சி. மாநிலங்களுடைய கூட்டமைப்புக்குத்தான் இந்தியா. இந்தியா என்பது ஒரு கூட்டமைப்பு.
இங்க கூட்டாட்சிக்கு எவ்வளவு மதிப்பளிக்கணும்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தாலும் மாநிலங்களுக்கு அதிகாரங்களை இல்லாத நிலைமைதான் இருந்துச்சு. அவ்வளவு ஏன், மாநில முதலமைச்சர்களால் கூட விடுதலை நாளில் கூட தேசிய கொடியை ஏற்ற முடியாத நிலைமைதான் இருந்துச்சு. இன்னும் நிறைய பிரச்சனை. இதையெல்லாம் போராடி இந்த நிலைமைகளை மாற்றி ஓரளவுக்காவது அதிகாரங்கள் மாநிலங்களுக்கு கிடைக்கிற மாதிரி செஞ்சோம். அதனால தான் மாநில கட்சிகளால் ஆட்சியை பிடிக்க முடியும்னு இந்தியாவில் முதன் முதல்ல ஆட்சி அமைச்சு காட்டுனதை இந்த திமுக தான். மறந்துடாதீங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க அத்தனை மாநிலங்களுக்கு நம்ம உரிமைகளை பெற்று தந்திருக்கிறோம். ஆனால் இப்போ மீண்டும் மாநிலங்களோட அதிகாரங்களை ஒன்றியத்தில் கொண்டு போய் குவிச்சிட்டு இருக்காங்க. மாநிலங்களை முனிசிபாலிட்டி போல மாத்தணும்னு துடிக்கிறாங்க. மாநில கட்சிகளை இருக்கக்கூடாதுன்னு பாஜக செயல்படுது. ஆனா அவங்களால தொட முடியாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். இதை பாதுகாக்க நீங்க தேவை. அடுத்து நம்முடைய உறுதி கொள்கை என்ன? சுயமரியாதை. இடுப்புல கட்டியிருந்த துண்டு தோளுக்கு வந்த வரலாறு அது. தன்மானம்தான் உயிர் மூச்சுன்னு தமிழினம் தலை நிமிர்ந்த வரலாறு. ஒவ்வொரு தனி மனிதருடைய சுயமரியாதையை காப்பாற்றி தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நின்னா, இப்ப அடிமைகளும் துரோகிகளும் எதிரிகளும் கூட சேர்ந்துக்கிட்டு ஒட்டுமொத்த மாநிலத்தோட சுயமரியாதையை அடகு வைக்க முயற்சி பண்றாங்க. அதனால்தான் தமிழ்நாடு தலைகுனியாது என்று சொல்லக்கூடிய தெம்பும் திராணியும் நெஞ்சுரமும் கொண்டிருக்கக்கூடிய ஒரே இயக்கமாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் விளங்கி கொண்டிருக்கிறது. சுயமரியாதையை விட்டுக் கொடுக்கும் கூட்டத்தை வீழ்த்த நீங்க எல்லோரும் தேவை. அதனாலதான் சொன்னேன், தமிழ்நாட்டுக்கும் தமிழினத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் என்றும் நீங்கள் தேவை. உங்களை போன்ற உடன்பிறப்புகள் எண்ணிக்கை அதிகமானா ஒரு நூற்றாண்டு மட்டுமல்ல, இன்னும் பல நூற்றாண்டு காலத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது.
ரெண்டாவது விஷயம் நான் சொன்னது, நேற்று நான் சொன்னேன், இளைஞர்களான நீங்க எவ்வாறு கொள்கையுடன் செயல்படணும், மொழி பற்றோடு மொழி ஆற்றலும் கொண்டவர்களாக நீங்க இருக்கணும். நிறைய புத்தகங்களை படிங்க, திராவிட இயக்க வரலாற்று சொல்லக்கூடிய யூடியூப் வீடியோக்களை பாருங்க, நம்ம இயக்கத்து அறிஞர்கள் பேச்சுக்களை கேளுங்க. பஸ்ஸில் ரயிலில் டிராவல் பண்ணும்போது நீங்க தினமும் ஒரு மணி நேரம் அதற்காக செலவு பண்ணுங்க. உங்க சிந்தனைகளை கோர்வையா எழுதி பழகுங்க. யாரோ எழுதுனதை ஃபார்வர்டு செய்யறதை விட நீங்க எழுதுனதை அடுத்தவங்க ஃபார்வர்டு செய்யணும். அந்த அளவுக்கு நீங்க சிறப்பா எழுதணும். சிறு சிறு கூட்டங்களை பேசுங்க. சோசியல் மீடியாவில் பேசி வீடியோஸ் போடுங்க, கலந்துரையாடல் நடத்துங்க, பலதரப்பு மனிதர்களையும் சந்திச்சு உரையாடுங்க, கழகத்தின் கொள்கைகளை பரப்புங்க, நாம செஞ்ச சாதனைகளை எடுத்து சொல்லுங்க. இதெல்லாம் தான் கழகத்தையும் வளர்க்கும், உங்களையும் வளர்க்கும். நாம தான் 7வது முறையும் ஆட்சி அமைக்க போகிறோம். நம்ம எதிரிகள் உட்பட யாருக்கும் இந்த சந்தேகம் கிடையாது. ஆனா நாம தான் எப்படி வெற்றி பெற போறோம்னு மெத்தனமா இருந்துடக்கூடாது. பரம்பரை பரம்பரையா திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய குடும்பமாக இருந்தாலும் சரி, இதுவரை நமக்கு வாக்களிக்காத குடும்பமாக இருந்தாலும் சரி, பரப்புரையின் கடைசி நிமிடம் வரை மக்களை சந்திச்சு வாக்கு கேட்டுக்கொண்டே இருக்கணும். இதுதான் உங்களுக்கான டாஸ்க். செய்வீங்களா? மூணாவது விஷயம் நான் சொல்வது, இதுக்காக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் தமிழ்நாட்டில் தொடரணும். இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் ஒரு அரசு 5 ஆண்டுகள் நாம செஞ்சிருக்கக்கூடிய மாதிரி இவ்வளவு சாதனைகளை செஞ்ச வரலாறு உண்டா? ஒன்றிய அரசினுடைய ரேங்க் ஆனாலும் சரி, நேஷனல் மேகசின்கள் வெளியிடக்கூடிய ரேங்கிங் ஆனாலும் சரி, எக்கனாமிக்ஸ் மாதிரி இன்டர்நேஷனல் மேகசின்ல வரக்கூடிய அந்த செய்திகளானாலும் சரி, எல்லா ரேங்க்லையும் தமிழ்நாடு தான் டாப்.
Tamil Nadu தான் சூப்பர் ஸ்டார், தமிழ்நாடு தான் சூப்பர் ஸ்டார் ஸ்டேட். அனைத்து துறைகளையும் தமிழ்நாடு முன்னேறி இருக்கு. இதை நீங்க எங்க வேணாலும் போய் நெஞ்சு நிமித்தி சொல்லலாம். தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் நிச்சயமா ஏதாவது ஒரு திட்டத்தில் பயனடையக்கூடிய வகையில நம்முடைய அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. பெண்களின் உழைப்புக்கு அங்கீகாரமா மகளிர் உரிமை தொகை, அவங்க சுதந்திரமா பயணம் செய்ய கட்டணமில்லா விடியல் பயணம், சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல பணிபுரியக்கூடிய பெண்கள் பாதுகாப்பாக தங்க மாவட்டந்தோறும் தோழிகள் விடுதி, அரசு பள்ளி மாணவர்கள் காலேஜில் சேர்ந்தா மாதம் 1000 ரூபாய் புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டம், எல்லா மாவட்டங்களையும் புதிய தொழிற்சாலைகள், அதன் மூலமாக லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகள், அந்த வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு நான் முதல்ல திறன் பயிற்சி, மாநிலம் முழுக்க மருத்துவமனைகள், பேருந்து நிலையங்கள், நூலகங்கள், சாலைகள், மேம்பாலங்கள், குடிநீர் திட்டங்கள், உட்கட்டமைப்பு வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. நீங்க கெத்தா சொல்லலாம், இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலையும் இவ்வளவு திட்டங்கள் இருக்காது, இத்தனை பயனாளிகளும் இருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு நிகர் தமிழ்நாடு மட்டும்தான். ஒன்றிய அரசு மாநிலங்களை ஒப்பிட்டு எந்த துறையில விருதுகள் கொடுத்தாலும் அதை தமிழ்நாடு தான் வாங்குது. இப்படி எல்லாத்திலையும் நாம நம்பர் ஒன்னாக இருந்தாலும் பட்ஜெட்டுன்னு வந்துட்டா நமக்கு ஒன்றும் கிடையாது. இந்த ஆண்டு தேர்தலை மனசில் வச்சாவது ஏதாவது எலெக்ஷன் ஸ்டண்ட் பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம். கடைசியில் அதுவும் இல்லை. வழக்கம் போல ஈரத்துண்டுகள் தான். தமிழ்நாட்டிலிருந்து நாங்கள் தொடர்ந்து என்ன கேட்கிறோம்? எங்களுக்கு நியாயமா சேர வேண்டிய கல்வி நிதியை கொடுங்க, மெட்ரோ நிதியை கொடுங்க, பேரிடர் நிவாரண நிதியை கொடுங்க, ஜல் ஜீவன் திட்டத்துக்கான நிதியை கொடுங்க, புதிய ரயில் திட்டங்களை கொடுங்க, ஓசூர் விமான நிலையத்துக்கு அனுமதி கொடுங்க, வரி வருவாயை 50% கொடுங்க, நீட்டிலிருந்து விலக்கு கொடுங்க, மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி கொடுங்க, தொகுதி மறுவரையிலிருந்து தமிழ்நாட்டினுடைய தொகுதி அளவு குறைக்கப்படாதுன்னு நாடாளுமன்றத்தில் வாக்கு கொடுங்க, கீழடி அறிக்கையை கொடுங்க. இதெல்லாம் தான் நாங்கள் கொடுக்கிற கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு கேட்கிறோம். ஆனால் அவங்க நமக்கு கொடுத்தது என்ன? வெறும் ஜீரோ. அப்போ நாமளும் அவங்களுக்கு எலெக்ஷன் அதே தானே திருப்பி கொடுக்கணும்.
பாஜக மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்தமா என்டிஏ கூட்டணியும் 2024 நாடாளுமன்ற தேர்தல் போலவே சட்டமன்ற தேர்தலையும் ஜீரோ ஆகணும். தமிழ்நாட்டுக்கு ஜீரோ சொன்ன ஒன்றிய அரசை எதிர்த்து குரல் கொடுக்காம பாஜகவுடைய கிளை செயலாளராக மாறி இருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி இப்ப முழுசா என்டிஏ பழனிசாமியாக மாறி இருக்கிறார். நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் அப்படின்னு சொல்ற மாதிரி மைக்கு முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு நான் தான் கூட்டணிக்கு தலைமை, நான் தான் கூட்டணிக்கு தலைமைன்னு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லல, புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில ஒரு வித்தியாசமான போராட்டத்தை இப்போ அவர் அறிவிச்சிருக்காரு. பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய 125 நாள் வேலை திட்டத்தை நாம தடுக்கிறோமா, அதுக்காக தான் போராட்டமா. அவர் முதல்ல அந்த சட்டத்தை பத்தி எதையாவது படிச்சாரா? அந்த சட்டத்தோட பேரை அவரால் சொல்ல முடியுமா? அப்படி இருந்தா அவரோட அறிக்கையில அதை ஏன் குறிப்பிடல? 100 நாள் வேலை என்பது உரிமையா இருந்தபோது அப்போ 50 நாள் கூட பாஜக அரசு வேலை தரல. இப்ப எப்படி 120 நாள் கொடுப்பாங்க? இதுல என்னன்னா, இனி மாநில அரசு தான் 40 விழுக்காடு நிதியை தரணும்னு வேற மாத்தி இருக்கிறாங்க. இதெல்லாம் பழனிசாமி அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? என்ன சட்டம் என்ன திருத்தம் செஞ்சிருக்காங்கன்னு ஒண்ணுமே தெரியாம இவர் வந்தா 150 நாட்களுக்கு உயர்த்துவோன்னு வேற அறிவிச்சிருக்கிறாரு. ஓனரை மிஞ்சின லேபரா இருக்காரு பழனிசாமி அவர்கள். இப்போ அவங்க கூட்டணியில் இருக்க ஒரு டிசைனை பாருங்க, கூட்டணியில் இருக்க டிசைனை பாருங்க. அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பிறகு முதல்ல சசிகலா அவர்களை முதலமைச்சராக்க நினைச்சாங்க. அது முடியாம போன காரணத்தினால தான் கூவத்தூர்ல வச்சு பழனிசாமியை கொண்டு வந்தாங்க. தனக்கு பதவி கொடுத்தவங்களையே கட்சியிலிருந்து நீக்கினார் பழனிசாமி. போன எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு நின்னாங்க. இப்போ அதுல பாதி பேர் பாஜக கூடவே திரும்ப வந்து சேர்ந்துக்கிட்டு இணைஞ்சிட்டாங்க. இப்போ இவங்க மொத்தத்துல மக்கள் நலனுக்காக கூட்டணி நடத்தல, இவங்களுக்குள்ள ஒரு மியூசிக்கல் சேர் தான் விளையாடுவாங்க. அது மாதிரி மியூசிக்கல் சேர் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. நடக்க போற தேர்தல் தமிழ்நாடு வெர்சஸ் என்டிஏ. இதுல நாம தமிழ்நாட்டை ஜெயிக்க வைக்கணும். தமிழ்நாட்டில் தோல்வி என்பது பாஜகவுக்கு புதுசல்ல.
தினமும் காலையில சூரியன் உதிப்பதை போல அவங்களுக்கு ஒரு ரொட்டீன் அது. ஆனா இதுவரை அடைந்த தோல்வியை விட மிகப்பெரிய தோல்வியை பாஜகவும் சுயநலத்துக்காக சுயமரியாதை விட்டு டெல்லிக்கு சேவகம் செய்யக்கூடிய அடிமை அதிமுக அடைய போகுது. இதுவரை அடைந்த வெற்றிகளை விட மிகப்பெரிய வெற்றியை திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி அடைய போகுது. வளர்ந்த தமிழ்நாட்டை மேலும் சிறந்த தமிழ்நாடாக உயர்த்துவோம். முன்னேறிய தமிழ்நாட்டை இன்னும் முற்போக்கான தமிழ்நாடாக உயர்த்துவோம். அதற்கு இளைஞர்களுடைய உங்களுடைய முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். உங்க உழைப்புக்கான உயர்வு நிச்சயம் உங்களை தேடி வரும். தம்பி உதயநிதி சொன்னாரா, தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சொல்லிட்டு இருக்காரு அவரு. என் கூட இளைஞர்கள் இருந்தவங்கெல்லாம் இப்ப பல்வேறு பொறுப்புகளுக்கு உயர்ந்தாங்கன்னு நேற்றுக்கு வெளியிட்ட வீடியோவில் கூட நான் சொல்லியிருக்கிறேன். இது குறித்து ஒரு லிஸ்ட்டை கூட எடுத்து பார்த்தேன். இப்போ அமைச்சரவையில் இளைஞரணியில் இருந்தவங்க 10 பேர் அமைச்சர்களாக இருக்கிறாங்க. இப்போ 24 பேர் எம்எல்ஏக்களாக இருக்காங்க. 4 பேர் எம்பி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க. மேயரா 3 பேர் இருக்காங்க. இதுக்கு முன்னே இருந்த கேபினெட்லையும் இளைஞரணியிலிருந்து அமைச்சர்களாக தேர்வாகி இருந்தாங்க. அப்படிப்பட்டனா மறந்துடுவானா? என் மூத்த பிள்ளை இளைஞரணி சொன்னார தம்பி உதயநிதி, நீங்க உண்மையா உழைச்சா உங்களுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் உங்களை தேடி வரும். உங்க சீனியர்ஸ் போல உங்க முன்னோடிகளை போல நீங்களும் உழைக்கணும். மூத்தோரை மதிச்சு இளையோரை அரவணைச்சு உடன்பிறப்புகள் எல்லாம் ஒரு தாய் மக்களா அன்பு செலுத்துங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். உழையுங்க, அதுவும் உங்க தனித்தன்மை எல்லோருக்கும் தெரிகிற மாதிரி உழையுங்க. உங்க உழைப்பால கழகத்தை மாநிலத்தை உயர்த்துங்க. அடுத்து வெற்றி மாநாட்டில் மீண்டும் சந்திப்போம். தமிழ்நாடா என்டிஏவா என்ற ஜனநாயக போர்ல நாம் வெல்வோம் ஒன்றாக. நன்றி, வணக்கம்.